மாணிக்கவேல் சேதுராமன் ஐயா வணக்கம். நான் பிறக்கவே இல்லை, அதனால் நாம் இறக்கப் போவதும் இல்லை, இதற்கு விளக்கம் தாருங்கள். நான் பிறக்கவே இல்லை, நம்ம இறக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன அர்த்தம் இது? நம்ம பிறக்கவே இல்லையா? இல்லையே, மனுஷனை நான் பிறந்தமே, ஹாஸ்பிட்டலில் தான் நான் பிறந்தேன், நான் இறக்க போகிறது இல்லைன்னு சொல்கிறாங்களே, இல்லையே, என் சக மனிதர்கள் இறக்குறாங்களே, அப்போது நான் பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உடலில் இருக்கிறீங்க ஒரு மனிதனாக, அதுக்கு நீங்கள் நேரம் தூரம்ன்ற பரிமாணத்திற்குள்ளிருந்து பார்க்கும்போது பிறப்புன்றது நிஜம், இடைப்பட்ட காலத்தில் வாழ்வது நிஜம், அனைத்து அனுபவங்களும் நிஜம், இறப்பதும் நிஜம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் பிறக்கின்றீர்கள், வாழ்கின்றீர்கள், இறக்கின்றீர்கள், no doubt. But from higher dimensional point, நீங்கள் வேறு ஒரு உயர் பரிமாண தெய்வங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது இந்த வாழ்க்கை அப்படிங்கிற அந்த பிறப்பு, பிறத்தல், வாழ்தல், இறத்தல் அப்படின்ற மூன்றுமே உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு. ஆத்மாவினுடைய பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது there is no birth or death for soul. பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, ஆத்மாவுக்கு இருப்பு மட்டும்தான். அப்போ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன், அதன் கனவின் கதாபாத்திரம் நீங்கள். நீங்கள் பிறக்கிறது மாதிரியான ஒரு அனுபவத்தை அது பெற்றுக்கொண்டிருக்கின்றது. Because அதுக்கு பிறப்புன்றது கிடையாது. இறப்பதை போன்ற ஒரு அனுபவத்தை அது பெற்றுக்கொண்டிருக்கின்றது, அதுக்கு இறப்புன்றது கிடையாது. அப்போ நாம் பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய உயரிய நிஜம் என்பது நீங்கள் ஒரு ஆத்மா. அந்த ஆத்மாவிலிருந்து பாடும்போது அந்த ஆத்மாவானது வந்து பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை, அதை போன்ற ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றது. அதை போன்ற ஒரு கனவை பூமியில் இருப்பதாக அது ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றது. ஆத்மலோகத்தில் இருந்தபடியே ஆத்மலோகத்தை விட்டு விலகாமல் பூமியில் வாழ்வதை போன்ற ஒரு கனவை கண்டு கொண்டிருக்கின்றது. பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த கனவினுடைய அனுபவங்கள் தான். Is it making sense to you?